Om Jai Jagadish Hare. எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
Happy birthday.
Hi hello வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஷார்ட் vlog தான். அதாவது இந்த vlog-ஐ நீங்கள் பார்த்துட்ருக்கும்போது நான் வந்து ஆக்சுவலாக ஷிர்டி போயிட்டு திரும்பி வந்திருப்பேன். ஸோ இன்றைக்கி Thursday and December 12. December 12 N ஹஸ்பண்டோடைய birthday. So video start பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பர்த்டே விஷஸை நான் சொல்லிடுறேன். Happy birthday to my better half and the best half. So இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நான் வந்து vlog shoot பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா, லாஸ்ட் சண்டே நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கும் திருப்பூர் பாபா கோயிலுக்கும் போயிருந்தேன். ஆக்சுவலி போயிருந்தேன். எதுக்கு அப்படின்னா, திருப்பூர் பாபா வந்து என் கனவுல வந்திருந்தார். என்ன கனவு, எதுக்காக அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ காலையில் நேரமாக எந்திரிச்சு கிளம்பியாச்சு. எப்பயும் போல் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு டக்கு டக்குன்னு கிளம்பி கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து எதுவும் சாப்பிடலையா, ஸோ ஒரு 6 o'clock அப்படிங்கிற போது கொஞ்சம் பசி ஆயிடுச்சு. டீ காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூருக்கே வந்து ரீச் ஆயாச்சு 6:15க்கெல்லாம். நாங்கள் கருப்பட்டி காப்பி கடை அப்படின்னு சொல்லி ஒரு கடை, ரொம்ப ஸ்பெஷலான நல்ல கடையாக இருந்தது. ஸோ இங்கே நிறுத்திட்டு கருப்பட்டி காப்பி ஸோ வாங்கி குடித்தோம். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப வேர்த்தான ஒரு டேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது கருப்பட்டி காஃபி. அண்ட் நான் வந்து கருப்பட்டி பால் தான் வாங்கி குடித்தேன். ஏன்னா நம்ம டீ காஃபியெல்லாம் குடிக்கிறது இல்லை இல்லையா. ஸோ ஷிர்டி போனால் மட்டும்தான் டீ காஃபி குடிக்கிறது. அண்டு this week இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற போது நான் ஷிர்டிலேருந்து வந்திருப்பேன். எஸ், டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே 2 நாள் மட்டும்தான் ஷிர்டி பயணத்துக்காக நான் வந்து கிளம்பியிருந்தோம், நானும் நீரஜாக்காவும். ஸோ ஷிர்டிலேருந்து இப்போ தான் வந்து வீட்டில் வந்து ரீச் ஆகிருப்பேன். ஸோ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு பால், நான் வந்து பால் குடிச்சிட்டு அண்டு நேராக அங்கேருந்து நாங்கள் கிளம்பி குலதெய்வ கோயிலுக்காக வந்துட்டோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு குலதெய்வ கோயிலுக்கு வந்து. எப்போ அப்படின்னா, கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி வந்து அம்மனை வந்து அழைச்சிட்டு வந்திருந்தேன். இன்விடேஷன் வச்சு வந்துருங்கம்மா, நல்லா நடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டு வேலை நல்லா நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இங்கே வந்தது தான். அதுக்கப்புறம் நான் வரவே இல்லை. பட் ஏன்னு தெரியலை, இந்த ஷிர்டி ட்ரிப் பிளான் ஆன நாள்லேருந்து எனக்கு வந்து அம்மனை வந்து பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்தாலும் பாபா கிட்டேருந்து எனக்கு ஒரு சின்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்து. அது வேறு ஒரு சப்ஸ்கிரைபர் மூலயமா எனக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன், எஸ் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிது. சட்டுன்னு நான் யோசிக்கவே இல்லை. அடுத்து நான் உடனே ஷிர்டி போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து குலதெய்வத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறேன். பட் இதுக்கு நடுவில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்னுடைய கனவுல ஒரு திருப்பூர் பாபா வந்திருந்தார். அது ஒரு கனவு எப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வந்து எனக்கு ஒரு லாஸ்ட் வீக், அதாவது ஷீர்டி ட்ரிப் ஃபிக்ஸ் ஆன அடுத்த நெக்ஸ்ட் டேவே எனக்கு ஒரு கனவு. என்னென்னா, நான் வந்து ஷீரடியில் இருக்கேன். நானும் நீரஜக்காவும் ஹோட்டல் சாய் சங்கர்லேருந்து நாங்கள் வெளியே வந்துட்ருக்கோம். ஓகேங்களா? நாங்கள் வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். பட் நான் பாபாவை போய் பார்க்கவே இல்லை. துவாரகாமாய்க்கு கூட நான் போகலை. பட் துவாரகாமாய்க்கு போகிற வழிக்குள்ளேயே நடுவில் வந்து நான் திருப்பூர் பாபா கோயிலுக்குள்ளே போகிறேன். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? எக்ஸாக்ட்லி. அதாவது எப்படின்னா, நான் ஹோட்டல்லேருந்து வெளியே ரெடியாகி வர்றேன். ஷீரடியில் இருக்கேன், ஹோட்டல்லேருந்து வெளியில் வரேன், ரெடியாகி வெளியில் வரேன். அடுத்தது பாபாவை பார்க்க போகணும். பட் வழியிலேயே திருப்பூர் பாபா கோயில் இருக்குது. நான் திருப்பூர் பாபாவை பார்க்குறேன். அந்த கோயிலுக்குள்ளே போய் நான் பாபாவை பார்க்குறேன். பட் அந்த இடத்துல வந்து ஷிர்டி பாபா இல்லை, திருப்பூர் பாபா. நான் பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்னா, இவர் திருப்பூர் பாபா வச்சே திருப்பூர் பாபா இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னு நான் சொல்கிறேன். அண்ட் அந்த கோயில் வாசலில் என் ஹஸ்பண்ட் நிற்கிறாரு. பட் என் ஹஸ்பண்ட் வந்து ஷீரடிக்கு வர்ற ஐடியாவே இல்லை அவருக்கு. நானும் நீரஜக்கா மட்டும் தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் எனக்கு புரிஞ்சுது, ஓகே ஷீரடி போகிறதுக்கு முன்னாடி என்னை வந்து பாரு அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு அப்படின்னு எனக்கு வந்து கிளிக் ஆயிடுச்சு. அதனால தான் நான் ஹோட்டல்லேருந்து வெளியில் வந்து பாபாவை போய் சமாதி மந்திரில் பாபாவை போய் பார்க்கறதுக்கு முன்னாடியே இவரை பார்க்குறேன். சேம் இதே மாதிரி பார்க்குறேங்க. நம்ப மாட்டீங்க, அவ்வளோ அழகாக. நான் இப்போ கோயிலுக்கே வந்தாச்சு. நான் வரும்போது பாபா ரெடி ஆகிட்டுருக்காரு. பட் சின்ன குழந்த மாதிரி எப்படி ஸ்க்ரீன் வழியாக என்னை எட்டி பார்த்துட்ருக்காருன்னு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல இந்த காட்சி. நான் குலதெய்வ கோயிலேருந்து நேராக பாபா கோயிலுக்கு வரேன். பாபா ரெடி ஆகிட்டு இருந்தார். இந்த ஸ்க்ரீன் வழியாக ஓரக்கண்ணில் என்னை பார்த்து, வா வா வா, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரியே எனக்கு அப்படி ஒரு ஃபீலு. ஸோ பாபா ரெடி ஆகிற கேப்குள்ளே நான் வந்து பாபாவுக்கு பூ, கல்கண்டு, தேங்காய், அதுக்கப்புறம் எலும்புச்சம்பளம், பிஸ்கெட், ஒரு மேரி பிஸ்கெட், இதெல்லாமே நான் வாங்கிட்டேன். மஞ்சள் கலர் பூ வாங்கிட்டேன் பாபாவுக்கு. அண்டு இந்த கோயில் வாசலில் இது ஒரு சின்ன கடை தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் வாங்கிட்டு உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா பாபா ஜம்முன்னு ரெடி ஆகியிருந்தார். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்திங்கன்னா நான் காக்கடாரத்தியெல்லாம் பிளான் பண்ணியெல்லாம் கோயிலுக்கு போகலை. ஜஸ்ட்டு பாபா வர சொன்னார் அப்படிங்கிறதுக்காக குலதெய்வத்தை பார்த்துட்டு பாபாவை போய் சும்மா ஒரு எட்டு பார்த்துட்டு, எதுக்காக என்னை வர சொன்னீங்க, ஷீரடி போகிறதுக்கு முன்னாடி என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டுட்டு அவர் சும்மா ஒரு விசிட் கொடுத்துட்டு டக்குன்னு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காலையில் நேரமே கிளம்பியிருந்தேன். பட் நான் இங்கே வந்து பார்த்தா ரொம்ப லேட் ஆயிடுச்சு கோயிலில். ஏன்னா ஸ்க்ரீனை விளக்கவே கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் விளக்குனதுக்கப்புறம் சட்டுன்னு காக்கடை ஆரத்தி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து நாலு வேளை ஆரத்தியும் வீட்டில் பண்ணுறவ. இந்த கோயிலோடைய கும்பாபிஷேகம் வந்து நெக்ஸ்ட் வீக் இருக்குது, டிசம்பர் 15. ஸோ நான் ஆக்சுவலி டிசம்பர் 15க்கு தான் நான் வந்து வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன்.
பாபா கிட்ட சொல்லியிருந்தேன் நான் கும்பாபிஷேகத்துக்கு வரேன் அப்படின்னு. பட் ஏன் இவர் என்ன நினச்சாருன்னு தெரியலை. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே என் கனவுல வந்து நீ ஷீரடி போகிறதுக்கு முன்னாடி என்னை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போ அப்படின்னு சொன்னார் அப்படின்னு எனக்கு புரியலை. கனவுல நான் கோயிலுக்குள்ளே போகும்போது கோயில் ஃபுல்லாக சாரம் கட்டியிருக்கிற மாதிரி நான் பார்த்தேன். நிஜத்துலேயும் நான் இங்கே வந்தபோது கோயில் முழுசாக சாரம் கட்டியிருந்ததை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வேளை கும்பாபிஷேகத்துக்கு என்னால் வர முடியாமல் போகுமோ அப்படின்னு லைட்டாக ஜர்க்கு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே தோணுச்சு. பட் நம்ம எப்பயும் டக்குன்னு நெகட்டிவாக நினைக்க மாட்டோம், பாசிட்டிவாகவே நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். ஸோ நான் எங்கே விட்டேனோ அங்கேயே ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் 4 வேளை ஆரத்தி பண்ணுவேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. வீட்டிலேருந்து காக்கடா ஆரத்தி எதுவும் பண்ணாமல் சட்டுன்னு தான் நான் கிளம்புனேன். கிளம்பி கார்லேயே காக்கடா ஆரத்தியை ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே நான் போய் சேர்ந்தேன். பட் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை பார்த்துட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும்போது பாபா குளிச்சு ரெடி ஆகிட்டு இருந்தார். ரெடி ஆனதும் ஸ்க்ரீனை விளக்குனதும் சட்டுன்னு ஜெய ஜெகதீஸ்வரை பாட்டு போட்டுட்டு உடனே காக்கடா ஆரத்தியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது நான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
கரங்களை குவித்து உன் பாதங்களில் தலையினை வைத்து வணங்குகிறோம். எங்கள் வேண்டுதலை கேட்டருள்வீர் சாயிநாதரே.
நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஆக்சுவலி இந்த காக்கடா ஆரத்தி இங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 8லேருந்து 8:15 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் 7:30 7:40க்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ எல்லா கோயில்லையும் வந்து காக்கடா ஆரத்தி அப்படின்னா 5 o'clock 6 o'clockகுள்ளே ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிருவாங்க இல்லையா? ஸோ 8 மணி வரைக்கும் காக்கடா ஆரத்தி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. இவ்வளோ லேட்டாக காக்கடா ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. பாயிண்ட் 1. அண்ட் எப்போயுமே காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ணுற, அதாவது வீட்டில் செய்கிற எனக்கு அன்றைக்கி காக்கடா ஆரத்தி ஸ்கிப் ஆகவே இல்லை. ஸ்கிப் ஆகாமல் அன்றைக்கி நான் வந்து பாபா கோயிலில் காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ணுறேன். பட் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, தமிழ் ஆரத்தி எனக்கு தமிழில் ஒரு வரி கூட தெரியாது. மராட்டி ஆரத்தியை பாடி பாடி பழகியாருச்சு நமக்கு. அதையே பண்ணி பண்ணி நமக்கு பழகுனதுனால ஒரு வரி கூட தெரியலை. ஸோ எல்லோரும் பாடிக்கிட்டு இருந்தாங்க, கேசட் போட்டிருந்தாங்க. கேட்குறதுக்கும் பாடுறதுக்குமே அது ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஃபர்ஸ்ட்டாக நான் வந்து இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் நான் தமிழ் ஆரத்தி வந்து இவ்வளோ அழகாக காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப எமோஷனாகவும் இருந்தது அண்ட் ரொம்ப ரொம்ப வைபாகவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ணியாச்சு.
பரபிரமதி சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி
ஜெய்.
இந்த வீடியோவில் நீங்கள் எல்லோரும் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணீங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் நோட்டீஸ் பண்ணலை அப்படின்னா நான் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, இந்த கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி இந்த ஆரத்தி ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்துருந்தீங்கன்னா, இந்த பூஜாரி பாபாவுக்கு நமஸ்காரம் வச்ச விதத்தை யாராவது கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியலை. மொத்த உடம்பையும் அப்படியே கீழே வளைச்சு தலைக்கு மேலே ஆரத்தி தட்டை வச்சு தலையை மொத்தமாக கீழே வச்சு அவர் ஒரு நமஸ்காரம் பண்ணார் பாருங்க. அது மாதிரி ஒரு நமஸ்காரத்தை இன்ன வரைக்கும் எந்த பூஜாரியும் வச்சு நான் பார்த்ததே இல்லை. யாருமே ஒரு சரணாகதி அப்படிங்கிறதுக்கும் கடவுள் முன்னாடி வைக்கிற நமஸ்காரம், பணிவான நமஸ்காரத்துக்கான ஒரு அடையாளமாக இருந்தது அவருடைய நமஸ்காரம். அதாவது இப்படி தான் பணிவாக கடவுள் முன்னாடி நம்ம குனிஞ்சு பணிஞ்சு இருக்கணும் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக அவர் செஞ்சு காட்டியிருந்தார். எனக்கு அது அவ்வளோ இம்ப்ரெஸ்டாக இருந்தது. நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் அது எப்படி தோணுச்சுன்னு தெரியல, பட் நான் I was really impressed. எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது அவருடைய நமஸ்காரம். நான் வந்து வீட்டுக்கு வந்து வந்து அதை திரும்ப திரும்ப போட்டு போட்டு பார்த்தேன். பார்க்காதவங்க கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பேக்கில் போய் பாருங்கள், அவர் வந்து கையில் ஆரத்தி தட்டு வச்சு எப்படி நமஸ்காரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஆரத்தி முடிஞ்ச கையோட சாம்பார் சாதம் பிரசாதமாக கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டேன். ஏன்னா கருப்பட்டி பால் குடித்ததுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. எனக்கு பயங்கர பசி, பசிக்குது பாபா, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். பட் ஆரத்தி முடிஞ்சோடனே அது என்னமோ தெரிலைங்க, கோயில் பிரசாதம்னாலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு துணை எடுத்து சாம்பார் சாதம் நல்லா சாப்பிட்டு கோயிலேருந்து கிளம்பியாச்சு. எஸ், திருப்பூர் பாபா ஷீர்டி போகிறதுக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொன்னார். ஸோ சண்டே போய் அவரை பார்த்துட்டு டியூஸ்டே வெனஸ்டே ஷீர்டிக்கும் போயிட்டு இப்போ தேர்ஸ்டே நான் வீட்டில் இருப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே பிளான் பண்ணபடி, அதாவது பாபாவுடைய பிளான் படி எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த குட்டி vlog-ஐ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த குட்டி vlog-ஓட ஒரு குட்டி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி டிசம்பர் 12 வியாழக்கிழமை நாள் என் ஹஸ்பண்டோடைய பர்த்டே வந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவரோட பர்த்டேக்காக ஷீர்டியில் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு தான் போனேன். அடுத்து ஷீர்டியில் என்ன நடந்துச்சு அண்ட் மிராக்கிள் ஏதாவது நடந்ததா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியலை. நடந்திருந்தால் அதையும் ஷீர்டி vlog-ஐயும் அடுத்தடுத்து என்னோடய சேனலில் நீங்கள் சகலமும் சாய்பாபாவில் நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் என்னோடய சேனல் க்ரோ ஆகிறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அண்ட் இன்றைக்கி என் ஹஸ்பண்டோடைய பர்த்டே இல்லையா, ஸோ அவருக்கு ஒரு பர்த்டே விஷஸையும் சொல்லிவிட்டு நாங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு எங்களை வாழ்த்தி அருளி அதுக்கப்புறமா இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறத பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
Happy birthday.
என்னோட ஹாப்பி பர்த்டே 26.
ஓ, என்னோட
26 ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயோ அட பாவி, விட்டா இன்னொரு சேனல்ல தொடங்குவான் போல இருக்கு. அப்பா பர்த்டே எப்ப?
அப்பா பர்த்டே December 12. Yeah, happy birthday December 26.
சரிடா.